ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசினஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சர்வாஷ்டக வர்க்க பலன்கள் பற்றி மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக நாம் ராசி கட்டத்தை வச்சு, நாம்ச கட்டத்தை வச்சு, பாவா சாட்டை வச்சு நாம் பலன் சொல்லுவோம். அதனிலும் மேலான ஒரு துல்லியத்தன்மையோடு சொல்கிறதுக்கு இந்த சர்வாஷ்டகா வர்க்க சக்கரத்தை இதில் டோட்டலாக எத்தனை பிந்துக்கள் வந்திருக்கு அப்படின்றத வச்சு இந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தெள்ள தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். அதாவது இதில் வந்து நீங்கள் உச்சம், நீச்சம், ஆட்சி, பகை, மூல திரிகோணம் எதையுமே பார்க்க வேணாம். குரு பார்வையில் இருக்காரா, கஜகேசரி யோகத்தில் இருக்காரா, அல்லது குரு சந்திர யோகத்தில் இருக்காரா, குரு மங்கள யோகத்தில் இருக்காரா, பிருகு மங்கள யோகமா, சச யோகமா அப்படின்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக இந்த மதிப்பெண்ணை வச்சு தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். இந்த மார்க், இந்த பிந்துக்கள், இந்த சர்வ அஷ்டக வர்க்கம், இந்த டோட்டல் பிந்துக்கள் ஒவ்வொரு கிரகமும் தரக்கூடிய, அதாவது ஏழு கிரகங்கள் ப்ளஸ் இந்த லக்னம் தரக்கூடிய மார்க், ஒளி அளவு ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஒளி அளவு அல்லது ஒவ்வொரு மார்க் பிந்துன்னு சொல்லுவோம். அதை அந்த அளவு வச்சு நாம் நிர்ணயம் பண்ணுவோம். டோட்டலாக நாம் ஷார்ட்கட்டாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி எல்லா கிரகங்களும் சேர்ந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பாவத்துக்கும் பிந்துக்கள் அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு குறிப்பிட்ட நம்பர் தரும். எல்லா கிரகமும் சேர்ந்து ஒவ்வொரு ஒரு சில கிரகம் அஞ்சு தரும், நாலு தரும், மூணு தரும், ஆறு தரும், எட்டு தரும். இப்படி ஒவ்வொரு கிரகமும் தரக்கூடிய அந்த ஒளி அளவு அந்த பிந்துக்களை வச்சு டோட்டலாக கூட்டி ஒவ்வொரு ராசிலையும் எவ்வளோ பிந்துக்கள் விழுது, அதனுடைய அடிப்படையில் ஒவ்வொரு பாகமும் எந்த அளவுக்கு ஆக்டிவேஷன் ஆகும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். எப்போவுமே சுபஸ்தானத்தில் எவ்வளோ பிந்துக்களை வேணாலும் இருக்கலாம். தேர்ட்டி இருக்கலாம், தேர்ட்டி ஃபைவ் இருக்கலாம், ஃபார்ட்டி இருக்கலாம். அதே போல் தீய ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய ஆறு பன்னெண்டாம் இடத்துல எவ்வளோக்கு எவ்வளோ லோவாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் உண்டாகும். அதே போல் எட்டாம் வீடு அப்படின்ற ஆயுள் ஸ்தானத்தில் ரொம்ப அதிகமும் இல்லாமல் ரொம்பவும் கம்மியும் இல்லாமல் மாட்ரேட்டாக ஒரு twenty five to twenty eight இருந்தால் மிக மிக அதிர்ஷ்டம். சரி, அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா லக்னம், லக்ன பாவத்தில் எந்த அளவுக்கு மதிப்பெண் இந்த பிந்துக்கள் அதிகமாக இருக்கோ, நம்பர் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க மிகப்பெரிய விவிஐபி ஆவாங்க. மினிமம் டுவெண்ட்டி எயிட் இருந்ததுன்னா ஓரளவு செல்வாக்கா வாழக்கூடிய அமைப்பு. இவருக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. இவர் வந்து ஒரு கட்சியில் மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தவர்.
இப்போது கரண்ட்டில் இல்லாட்டியும் எதிர்காலத்தில் இவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு வரப்போகுது. அதாவது ஆல்ரெடி ஒரு கட்சியில் பெரிய அளவில் போஸ்டிங்கில் இருந்தவர் இப்போதைக்கு பதவி இல்லை, ஆனால் எதிர்காலத்தில் இவருக்கு மிகப்பெரிய பதவி வரப்போகுது. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன். இவருடைய லக்னத்திலேயே முப்பத்தஞ்சு பரல் வாங்கியிருக்கிறதால, இந்த டோட்டல் நம்பர் முப்பத்தஞ்சு இருக்கிறதால மிகப்பெரிய விவிஐபி ஆவார். மேபி அமைச்சராகவும் ஆகலாம். அப்படிப்பட்ட மிக மிக உயர்தரமான அமைப்பு இது. முப்பதுக்கு மேலே இருந்தாவே அந்த லக்னம் ரொம்ப ரொம்ப வலுவடைஞ்சது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது தேர்ட்டி ஃபைவ் இருக்கிறதால மிகப்பெரிய விவிஐபி ஆவார் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது தனம், குடும்பம், வாக்கு. இந்த ஸ்தானத்தில் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னா என்னன்னா குடும்பமே இவருடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டது. இப்போ ரெண்டாம் வீடு டாமினேஷனாக இருந்தால் இவர் வந்து குடும்பத்திற்கு ஹெல்ப் கேட்டு குடும்பத்தினுடைய சொத்து பத்துக்கு எதிர்பார்த்து நிற்கணும். ஆனால் இங்கே லக்னம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்றதால குடும்பம் இவர் சொல்கிறத கேட்கும். அதே போல் மூணாம் இடம் தைரிய ஜெயஸ்தானம், சகோதர ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். இது வந்து நார்மலாக தான் இருக்குது. அதனால் சகோதரர்களால் பெருசாக ஒன்றும் இவருக்கு யூஸ் இல்லை. அதே போல் இவர் வந்து அப்படி ஒன்றும் தைரிய செயல்கள்லாம் வீர தீர செயல்கள்லாம் ஒன்றும் ஈடுபட்டதில்லை. அவர் மட்டும் போவார், அவர் மட்டும் வருவார். அவருடைய நன்னடத்தையால் நேர்மையான ஆக்டிவிட்டிஸால் அவருக்கு கட்சியில் நல்ல பேர் இருக்குது, அவ்வளோதான். அதிரடியாக எதுவும் பண்ண மாட்டார். நாலாம் இடம் சுகஸ்தானம் டுவெண்ட்டி எயிட் கீழே தான் இருக்குது. டுவெண்ட்டி எயிட் மேலே இருந்தால் அது ஓரளவு நல்ல பலன் தரும். தேர்ட்டி மேலேனா சூப்பராக இருக்கும். தேர்ட்டி ஃபைவ்னா சூப்பர் டூப்பர் ஹிட். இதே டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் இது வந்து ஆவரேஜ், ஜஸ்ட் பாஸ் மார்க்குன்ற மாதிரி அவர் பெருசாக எதுவுமே சந்தோஷத்தை அடைய மாட்டார். சரக்கு அடிக்க மாட்டார், பொண்ணுக்கு பின்னாடி சுத்த மாட்டார், எக்ஸ்ட்ரா ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணும், அந்த ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டை சாப்பிடணும், வெளிநாடு யூஎஸ் யூகே கனடா பிரான்ஸ் போகணும் அப்படின்லாம் அவருக்கு எந்த ஆசையுமே கிடையாது. அவர் மட்டும் சாதாரண ஒரு வேட்டி சட்டை கட்டிட்டு அவர் மட்டும் போயிட்டு சரவண பவனில் சாதாரணமாக ஒரு தோசை சாப்பிட்டு வரக்கூடிய ஒரு சாதாரணமாக ஆக்டிவிட்டியில் இருக்கக்கூடியவர் தான். ஸோ சுகமும் அவருக்கு வந்து நார்மல் தான். பெருசாக இம்போர்ட்டர் காரில் பவனி வந்துட்டு பெரிய பங்களா டைப் வீட்டில் வசிச்சுக்கிட்டு ஒவ்வொரு கண்ட்ரியாக போய் சுற்றிட்டு நிறைய ரிலேஷன்ஷிப் வச்சுட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட ஒய்ஃப் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டுகளோடு சேர்ந்து ஒரே பார்ட்டி டிஸ்கோதேன்னு போய்கிட்டு அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது. அப்படிப்பட்ட சந்தோஷங்கள் இங்கே இல்லை. அது முப்பது மேலே இருந்ததுன்னா அது மாதிரி அளவுக்கு அதிகமான சந்தோஷம், அளவுக்கு அதிகமான என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இவருக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் தான். ஸோ சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்களோ அந்த சந்தோஷம்தான் இவருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருபத்தி ரெண்டு பரல் வாங்கியிருக்கு. பசங்களும் நார்மலான பசங்க தான். அப்படி ஒன்றும் பிரில்லியன்லாம் கிடையாது. அப்படி ஒன்றும் மிகப்பெரிய கல்வி அறிவாற்றல் கிடையாது.
கொஞ்சம் செலவு வைக்கிற பாட்டிங்க தான் பசங்களாம். ஸோ இங்கே வந்து இருபத்தி ரெண்டுன்றது லோ மார்க்கு தான். அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் குழந்தை பிறந்தது. அதே மாதிரி பசங்களால் பெரிய அளவில் நல்ல பேருன்னு கிடையாது, சுமார் தான். படிப்புலேயும் சுமார், ஆக்டிவிட்டீஸ்லையும் சுமார், ஸ்போர்ட்ஸ்லேயும் சுமார், எல்லாத்துலேயும் சுமார் தான். சுமார் சொல்லாமல் தவிர பிரச்சனைக்குரியவங்களும் இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி கீழே போனால் தான் ரொம்ப ரொம்ப பிரச்சனைக்குரியவங்களாக இருப்பாங்க. குழந்தைகளால் நிறைய செலவு வரும். டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் இதெல்லாம் வந்து அவங்களால நஷ்டமும் இருக்காது, லாபமும் இருக்காது. அது மாதிரி ஒரு பலன். அதே போல் இவருக்கு எதிரிங்க ரொம்ப ரொம்ப அதிகம். எதிரிங்க ஓரளவு வலுவாக தான் இருக்காங்க. எதிரிங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆறாம் இடம் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டூ பிலோ இருக்கும். இருபது இருபத்தி ரெண்டு அதுக்குள்ளே இருந்ததுன்னா பெருசாக எதிரிகள் தொல்லை இருக்காது, பெருசாக நோய்கள் எதுவும் தாக்காது, பெருசாக எதுவும் அலைச்சல் இருக்காது, உடலில் ஆரோக்கிய குறைபாடு பெருசாக இருக்காது. ஆனால் இவருக்கு வந்து இருபத்தேழு பிந்துக்கள் இருக்கிறதால இதனால் இவருக்கு எதிரிகளால் தொல்லை, எதிரிகளால் நஷ்டம், எதிரிகளால் தொழில் முடக்கம் அப்படின்னு எதிரிகளால் பல விதமான தொல்லைகளையும் சந்திச்சு வராரு, பல நஷ்டத்தையும் சந்திச்சிருக்காரு. ஏழாம் இடம் இருபத்தாறு மார்க் வாங்கியிருக்கு. இது ஜஸ்ட் பாஸ். அப்படி ஒன்றும் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீ எடுத்து லோவும் கிடையாது, twenty eight thirty thirty one thirty five எடுத்து ஹையஸ்ட்டும் கிடையாது. ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பெண், ஓரளவு ஆவரேஜான ஒய்ஃப், ஓரளவு ஆவரேஜான ஃப்ரெண்ட்ஸ் இவருக்கு இருக்காங்க. எட்டாம் இடம் ஆயில் சாணம், அதாவது இருபத்தி ஒன்பது மார்க்ன்றது ஆவரேஜுக்கு அதிகம்தான். ஸோ அபோவ் எயிட்டி சொல்லலாம். அதே போல் ஆயிலுக்கும் இதுக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. லக்னத்தில் லக்னபாவத்தில் முப்பத்தஞ்சு பரல், ஆயில் சாணத்தில் இருபத்தொம்போது பரல். அதனால் தீர்க்க ஆயில்னு சொல்லலாம். கட்டாயம் எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆயில் இருக்குன்னு சொல்லலாம். பாக்கிய சாணத்தில் இருபத்தி நாலு அப்படின்னா இவருடைய தந்தை வழியில் பெருசாக சொத்துலாம் ஒன்றும் கிடையாது. ஜஸ்ட் சாதாரணமாக ஒரு வீடு, இவங்களுக்கு சின்னதாக ஒரு வீடு. அப்புறம் இவருக்கு கல்விக்கு தேவையான செலவுகளை பண்ணியிருக்காரு, திருமணம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ தந்தை வழியில் அப்படி ஒன்றும் லோவும் கிடையாது, அப்படி ஒன்றும் ஹையும் கிடையாது. ஒரு low middle class, just pass mark மாதிரி. பத்தாம் இடம் தொழில் சாணம். தொழில் சாணத்தில் இருபத்தொம்போது பரல்கள், இருபத்தெட்டுக்கு மேலே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் இருபத்தெட்டு கீழே இருந்தால் தான் பிலோ ஆவரேஜ், இருபத்தெட்டுக்கு மேலே இருந்தால் குட், முப்பதுக்கு மேலே இருந்தால் சூப்பர் டூப்பர் ஹிட். அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே இருபத்தொம்போது இருக்கிறதால ஓரளவு தொழில் நல்லா தான் ஓடுது ஓரளவு. அதுவே இங்கே முப்பது முப்பத்தஞ்சு இருந்தால் மிகப்பெரிய அளவில் தொழில் பிச்சுக்கிட்டு ஓடுதுப்பா, ஐயோ ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் கல்லா கட்டுதுப்பா அப்படி சொல்லலாம். ஆனால் இது வந்து இருபத்தொம்போது ஓரளவு நார்மலான ஆவரேஜுக்கு அதிகமான, ஆனால் பிலோ தேர்ட்டின்றதால ஓரளவு நல்லா தான் ஓடுது. சொல்லிக்கிற மாதிரி ஓரளவு நல்லா தான் ஓடுது. பெருசாக நஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஓரளவு லாபத்தோட நூறுரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி விற்றா அதில் நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா கிடைக்குது. சார் இதுவே போதும்பா, ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் போகுது. திருப்தி தான், திருப்தி இல்லைன்னு சொல்ல முடியாது. டுவெண்ட்டி நைன்றது திருப்தியான ஒரு தொழில், திருப்தியான தொழில் லாபம் அப்படின்னு நல்லபடியாக ஓடுது இவருடைய வண்டி. லாபஸ்தானத்தில் ஃபார்ட்டி ஒன் எடுத்திருக்கு. இவருடைய எல்லா ஸ்தானத்தோட லாபஸ்தானத்தில் தான் அதிக பரல்கள் பெற்றிருக்கு. அதே போல் என்னுடைய அனுபவத்தில் நான் கண்ட உண்மை என்னன்னா, மிகப்பெரிய விவிஐபிக்களுக்கு தொழில் சாணமும் லாபஸ்தானமும் லக்னமும் அதி சுபத்துவமான வலு அடைஞ்சிருக்கு. அதாவது மிகப்பெரிய விவிஐபிக்கள், அதாவது அமைச்சர்கள், முதலமைச்சர், நமது பாரத பிரதமர் நமோ நரேந்திர மோடிஜி, இவங்களுடைய அஷ்டவர்க்கத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு விஷயம் என்ன சொல்லுதுன்னா, லக்ன பாவத்தில் முப்பதுக்கும் மேற்பட்ட பரல்கள் அமர்ந்திருக்கு. அதே போல் தொழில் ஸ்தானத்தில் முப்பத்தி ரெண்டு இருக்குது நமோஜிக்கு. அதே போல் லாபஸ்தானத்தில் ஃபார்ட்டி ஃபைவ் நாற்பத்தஞ்சு இருக்குது. அதனால் லக்னம், தொழில், லாபம் இது மூணிலுமே அதிக பரல்கள் இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய விஐபி ஆகிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ், சக்ஸஸ்ஃபுல்லான அரசியல்வாதி, சக்ஸஸ்ஃபுல்லான அரசாங்க அதிகாரிங்க, சக்ஸஸ்ஃபுல்லான சினிமா ஆக்டர்ஸுங்க, இப்படி தன்னுடைய தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அது நடிப்பாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, தாம் இருக்கும் தொழிலில் முன்னிலையில் இருக்காங்க. சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தொழில் அதிபராக, சக்ஸஸ்ஃபுல்லான அரசியல்வாதியாக இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லான அரசாங்க அதிகாரியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மற்ற எல்லாத்துலேயுமே நார்மலான பரல்கள், குறைவான பரல்கள் இருந்தாலும் லக்ன பாவத்தில் முப்பத்தஞ்சு பரல்கள் இவர் மிகப்பெரிய விவிஐபின்னு சொல்லுது. அதே மாதிரி தொழில் ஓரளவு சுமார், ஓரளவு நல்ல தொழில், அப்படி ஒன்றும் டுவெண்ட்டி எயிட் கீழெல்லாம் பரல்கள் வாங்கலை, மார்க் வாங்கலை. அதனால் இருபத்தெட்டுக்கு மேலே இருக்கிறதால ஓரளவு நல்லாவே தொழில் ஓடும். அதே போல் லாபஸ்தானத்தில் ஃபார்ட்டி ஒன் எடுத்தது மிகப்பெரிய யோகம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர் இருபத்தொம்போது ரூபாய்க்கு வேலை பார்ப்பார். இவருக்கு தர வேண்டிய நியாயமான சம்பளம் இருபத்தொம்போது ரூபாய் தான். ஆனால் நாற்பத்தி ஒரு ரூபாய் கிடைக்குது. அதாவது இருபத்தொம்போதாயிரத்துக்கு தான் வேலை பார்க்குறாரு ஒருத்தர், அவருக்கு நாற்பத்தி ஓராயிரம் ரூபா, இருபத்தொம்போதாயிரம் தான் அவருக்கு மாத சம்பளம், அவருக்கு நியாயப்படி கிடைக்க வேண்டிய சம்பளம். ஆனால் அடிஷ்னலாக ஒரு பன்னெண்டாயிரம் எக்ஸ்ட்ரா அவருக்கு சம்பளம் தந்தால் அவருக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இவருக்கு. எப்போவுமே பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய பரல்களை விட பதினோராம் வீடு லாப வீட்டில் அதிக பரல்கள் இருந்தால் செய்யும் தொழிலை காட்டிலும் ஹார்ட் ஒர்க்கை காட்டிலும் ஒருத்தவங்களுடைய தகுதியை காட்டிலும் அவங்களுக்கு அதிகமான வருமானம், அதிகமான லாபம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. ஸோ லாபஸ்தானத்தில் நாற்பத்தி ஒரு பரல்களாக இருந்ததுன்னா ரொம்ப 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 அதிர்ஷ்டசாலி. இருக்கிறதுலே லாபஸ்தானத்தில் அதிகமான பரல்கள் இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய தொழில் அதிபராக, மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக, சக்ஸஸ்ஃபுல்லான பாலிட்டிஷியனாக இருக்காங்க. அப்புறம் விரயஸ்தானத்தை பார்ப்போம். பன்னெண்டாம் வீட்டில் லாப வீட்டை விட குறைவாக இருக்கணும். நாற்பத்தி ஒரு ரூபா வரவு, இருபத்தொம்பது ரூபா செலவு. அதுவும் இந்த விரயஸ்தானத்தில் இருபது, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு இப்படியெல்லாம் ரொம்ப ரொம்ப குறைவான பரல்கள் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு செலவே இருக்காது. ஒரு கோடி ரூபா வருமானம் வருது, செலவு ஒரு பத்தாயிரம் தான் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தானே இருக்கும். அதுபோல் லாபத்தில் இருக்கிற நாற்பத்தி ஒன்று விரயத்தில் இருக்கிற இருபத்தொம்போதோட பெருசுன்றதால விரயம் இவருக்கு கம்மி தான், லாபம் இவருக்கு அதிகம்தான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இவருக்கு லக்ன பாவத்தில் முப்பத்தஞ்சு இருக்கிறதால கட்டாயம் இது ஒரு அமைச்சருக்கு இணையான ஜாதகம். தொழில் ஸ்தானத்தில் இருபத்தொம்போது இருக்கிறதால ஓரளவு தொழிலில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆயுள் ஸ்தானத்தில் இருபத்தொம்போது பரல்கள் இருக்கிறதால ஓரளவு நீண்ட ஆயுள். அதே போல் லாபஸ்தானத்தில் நாற்பத்தி ஒரு பரல்கள் இருக்கிறதால மிகப்பெரிய தொழில் அதிபராகக்கூடிய யோகம், பல மடங்கு லாபம் வரக்கூடிய யோகம் இந்த ஜாதகம் அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம ஜஸ்ட்டு கம்பேர் பண்ணால் போதும். செய்கிற வேலையோட உழைக்கிறத விட அதிக ஊதியம் வருதா அப்படின்னா பத்து பதினொன்று பாருங்கள். பத்தோட பதினொன்று பெருசாக இருக்கணும். லாபத்தோட செலவு குறையுமா? பதினொன்று பன்னெண்டுக்கு மேட்ச் பண்ணி பார்த்துங்க. பதினொன்று அதிகமாக இருக்கணும், பன்னெண்டு குறைவாக இருக்கணும். குடும்பம் நாம சொல்கிற பேச்சை கேட்கணுமா? லக்னத்தை விட ரெண்டாம் வீட்டில் குறைஞ்ச பரல்கள் இருந்தால் சிறப்பு. இப்படி நாம் டேலி பண்ணிக்கணும். அதே போல் லக்ன பாவத்தில் அதிக பரல்கள் இருந்து ஏழாம் வீடு திருமண ஸ்தானத்தில் குறைந்த பரல்கள் இருந்தால் மனைவி நம்முடைய பேச்சு கேட்டு கீழ்ப்படிச்சு நடப்பாங்க. சப்போஸ் லக்ன பாவத்தில் குறைஞ்ச பரல்கள் இருந்து ஏழாம் வீட்டில் அதிக பரல்கள் இருந்தால் நம்முடைய மனைவி நம்மளோட சுப்பீரியராக இருப்பாங்க. அதனால் நாம் அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்திருக்கணும், அவங்கக்கிட்ட உதவிக்காக கையேந்தி நிற்கணும் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் லக்ன பாவம், பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் இதில் அதிக பரல்கள் இருந்தாவே அவங்க மிகப்பெரிய விவிஐபி ஆக முடியும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. நன்றி நண்பர்களே.